Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி செல்வி குக்கிங் சேனலில் சன்னா மசாலா தான் செய்ய போகிறேன். சோளா பூரிக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஊற வச்ச கொண்டக்கடலை 1.5 கப் எடுத்திருக்கேன். 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 1.5 கப் கொண்டக்கடலைக்கு அதே கப்பில் 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு குக்கரில் வச்சு 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இது விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பு, சீரகம் இது ரெண்டும் அரை அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நல்லா தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டாக சேர்க்காம இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். 4 வெங்காயத்துக்கு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி அதிகமாக போயிட்டால் புளிப்பாயிடும், அதனால 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். அதில் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கலருக்காக காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் ரெட் சில்லி சேர்க்கலைன்னா அதுக்கேற்ற மாதிரி 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சன்னா மசாலா சேர்த்துக்கிறேன். சன்னா மசாலாவுக்கு பதிலாக கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மசாலாவோடைய பச்சை ஸ்மெல்லாம் போகணும். நல்லா கிரேவி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் வேக வச்ச கொண்டக்கடலையை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிரேவி கொதிக்குது, மசாலா ஸ்மெல்லும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க.
உப்பு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வேக வைக்கிறப்பையும் நம்ம உப்பு சேர்த்துருப்போம், அதனால அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிரேவி நல்லா கொதித்து திக்காகட்டும். இப்போ கிரேவி நல்லா திக்காகிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கஸ்தூரி மீத்தியை வந்து சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப கஸ்தூரி மீத்தி சேர்த்து இறக்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையில் கொத்தமல்லி இலை இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சன்னா மசாலா பூரிக்கு, சோளா பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.